அந்த 18லேருந்து மீதி இன்னும் 3 நட்சத்திரம் கடந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியிலேருந்து துலா ராசி வரும். இந்த துலா ராசியில் துலாம்னா தெராசுன்னு இருக்கும். இந்த தெராசுங்கிறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா காலச்சக்கரத்துக்கு அது 7ஆம் பாவம், ஆண் தட்டு பெண் தட்டுன்னு இருக்கும். இதில் வந்து தாம்பத்திய வாழ்க்கை குறிக்கிற இடம் 7ஆம் பாவம். அங்கீகாரமான தாம்பத்திய வாழ்க்கை எதுன்னு கேட்டிங்கன்னா மேசத்துக்கு 7வது இடம் தான் அங்கீகாரமான தாம்பத்தியம். ஏன் தாம்பத்திய வாழ்க்கை அப்படி சொன்னாங்கன்னா, ஊரறிய கல்யாணம் பண்ணி வச்சு இவங்க 2 பேர் மட்டும்தான் வாழ்ந்து வம்சத்தை விருத்தி பண்ண போகிறாங்கங்கிறதுக்கு பேர் தான் அங்கீகாரமான தாம்பத்திய வாழ்க்கை, கல்யாணம் முடிஞ்சுன்னு சொன்னாங்க. அதனால் கன்னிராசியிலேருந்து துலா ராசிங்கிறது, இந்த துலாம்ங்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த வீட்டில் தான் சென்ற வந்து நியாயம் நீதி நேர்மையாக வாழணுங்கிறதுக்காக ஆதி காலத்தில் ஒருவருக்கு ஒருவர் தான் வாழணுங்கிறதுக்காக அந்த காலத்தில் துலாம்னா நியாயமாக வாழு, நீதியாக வாழு, ஜோதிடத்தை ஒன்றி ஆன்மீகத்தை ஒன்றி வாழுன்னு சொன்னதுக்கு காரணமே இந்த துலா ராசி தான். இந்த பக்கம் 6ஆம் இடம் என்பது கன்னி, 6ஆம் இடம் என்பது நோய். அதிகமாக வந்து நோய் வந்துருச்சுன்னா இந்த பக்கம் 7க்கு அடுத்தது 8 தான் மரணம். அதிகமாக நோய் வந்துருச்சுன்னா நீ மரணத்துக்கு போயிடுவ. அப்போ நோயும் வரக்கூடாது மரணம் வரக்கூடாதுன்னு சென்டரில் நீ துலாம்னா நீதியாக வாழ்ந்தா நீ 120 வருஷம் இருப்பேன்னு சொல்லித்தான் ஆயுள்காரகன் சனி வந்து துலா ராசியில் உச்சமாக இருக்காங்க. எப்படி?